ஏன்னா யார் வேணால் எப்போ வேணால் எந்த பதவிக்கு வேணால் வர முடியும். அதே திமுக அந்த மாதிரி வர முடியுமா? வரவே முடியாது. கனிமொழி அக்காவே அந்த கட்சியினுடைய தலைவராக வர முடியுமா? முடியாது. அதனால் அக்காவுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்தால் கூட எங்களுடைய மாநில தலைவர் ஆக முடியும். ஆனால் உங்கள் கட்சியில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த காலத்துலேயும் உங்கள் கட்சியினுடைய தலைவர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது மேடம், திமுகவில் ஆர்.எஸ் பாரதி பெரிய பொறுக்கியா இல்லை வந்து ஆ.ராசா பெரிய பொறுக்கியான்னு ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. ஒன்று அவர் முன்னுக்கு வந்துடக்கூடாதுன்னு இவர் பேசுகிறார், இவர் வந்துட்டாருன்னா அவர் பேச ஆரம்பிச்சிடறார். நீங்கள் நல்லா பார்த்துருக்கணும். இப்போ தான் ஆர்.எஸ் பாரதி பேசி முடிச்சார், இப்போ ஆ.ராசா பேசுகிறார். இவங்களுக்குள்ள ஒரு போட்டி. ஏன்னா களத்தில் இவங்க காமிக்கணுங்கிறதுக்காக. இப்போ ஒரு அம்மா, இப்போ நம்ம காய்கறி மார்க்கெட்டில் நேற்று போகும்போது ஒரு அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு இந்த நாய் யார் சொல்ல சொன்னாங்க? யார் கேட்டா? தமிழ்நாட்டுடைய யாரும் ஏற்றுக்க மாட்டான்னு இந்த நாய்க்கு எப்படி தெரியும்? இப்போ எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு வருவாங்கல்ல, செருப்பு கழட்டி அடிப்பாங்கிறாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இங்கே யார் கேட்டிருக்கிறா? ஆர்.எஸ் பாரதி கேட்குறாரா? ரெட்லைட் மீடியான்னு சொன்னார். என்ன கண்டனம் தெரிவிச்சு விட்டார்? ஆ.ராசா பேசியிருக்கார், என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கார்? உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னார், என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார்? இவர் என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாருங்க? தலித் மக்களுக்காக இவ்வளவு நாள் எம்பியா இருந்தார், என்ன செஞ்சிருக்காரு மேடம்? ஏதாவது ஒரு நல்லது சொல்லுங்க. தலித் மக்களுக்காக நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. எம்எல்ஏவா இருந்தார், என்ன பண்ணிட்டார்? சிதம்பரம் தொகுதியில் என்ன மேடம் பண்ணிட்டார்? அந்த மக்களுடைய கருத்து கணிப்பில் இப்போ பேட்டியில் பார்த்தேன் நான், எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க. ஜெயிக்கவே முடியாதுன்றாங்க, இந்த பக்கமே விடமாட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. சிஎம் கேர்னு ஒன்று உருவாக்கி நீங்கள் பல ஆயிரம் கோடி கொண்டு வாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை பண்ணுங்க. உங்களை யார் வேண்டான்ட்டாங்க? இப்போ நீங்கள் உங்களுடைய குடும்ப உங்கள் சொத்து மதிப்பு இன்னைக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே இருக்குல்ல மேடம். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுங்க, ஒரு 10,000 கோடி ரூபாய் எடுத்து கொடுங்க, யார் வேண்டான்ட்டா? சிஎம் கேர் கொண்டு கொடுத்து அது மூலமாக பண்ணுங்க, யாரும் அது வேண்டான்ட்டாங்களா? பிஎம் கேருங்கிறது வந்து அவங்க அதுக்குண்டான நிதிகளை ஒதுக்கி அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 30 மாநிலங்களுக்கு உண்டான அந்த சேவை பண்ணுறாங்க. சிஎம் கேர்னு இங்கே உருவாக்கி பண்ணுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி மாற்றணும். சென்னை என்னவா பண்ணி வச்சிருக்கீங்க? சமாதிகளுடைய இடமா மாற்றி வச்சிருக்கீங்க, புரியுதுங்களா? மதுரை எவ்வளோ அழகான சிட்டி, மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி தான் அந்த ஊரே உருவாச்சு. இன்னைக்கு போதை கலாச்சாரத்தினுடைய தலைநகரமாக மாறி நிற்குது, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து டெவலப்பிங் பற்றி பேசுனீங்க அப்படின்னா டெவலப் பண்ணணும். டெவலப் பண்ணலையே. இப்போ சென்னை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு நபர் உலக சர்வதேச சந்தையில போதை கடத்தல் உடைய பிரிவினுடைய தலைவராக இருக்கிறார். ஏன்னா இவர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்கார், சமாதி பக்கத்திலேயே என்னுடைய சமாதியை போட்டு கோபாலபுரத்தினுடைய அடிமை இங்கே உறங்குது பாரு அப்படின்னு எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார். நீங்கள் சொல்லுங்க, உதயநிதி சிறந்த தலைவரா? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பற்றி என்ன சொல்றீங்கன்னு கேட்டால் அவரை பற்றி பார்க்கவே இல்லை, அவரை பற்றி பேசவே இல்லை. இன்னைக்கு 100க்கு 99.9% மக்கள் வந்து பேசக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் அண்ணாமலை அவர்கள். டேட்டாவோட பேசுறார், புரியுதுங்களா? ஜாஃபர் ஜாதிக்குங்கிற அந்த சர்வதேச கும்பல் தலைவனை 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கிறீங்க, ஏன் டெலீட் பண்றீங்கன்னு கேட்கிறாரு. பதில் சொல்லணுமா வேண்டாம் மேடம்? பதில் சொல்றவர் தான் மேடம் தலைவர். அவர் ஒரு சிறந்த தலைவரா மேடம்? நீங்க வந்து நல்லா யோசிக்கணும் மேடம். அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நீங்க யாரை கை காட்ட போறீங்க? போதைப் பொருளோட பழக்கம் இருந்த ஒரு தலைவரை கை காமிக்க போறீங்களா? மக்களோட மக்களா மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய மகனை கை காமிக்க போறீங்களா? யாரை கை காமிக்க போறீங்க?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சோசியல் மீடியா மாநில செயலாளர் திரு விபின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எய்ம்ஸ் கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் திமுக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அரசியலுக்காக எய்ம்ஸ் மறுபடியும் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு எம்பி கனிமொழி அவர்களும் எம்பி வெங்கடேசன் அவர்களும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எய்ம்ஸ் உடைய கட்டுமான பணியை பாஜக ஆரம்பித்தது வந்து அரசியலுக்காக தானே?
பிஜேபி என்னைக்குமே மேடம் அரசியலுக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாது. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 2024 அவங்க வந்து பணிகளை தொடங்குவோம்னு. அதுக்கு டேட்டு சொல்லிட்டோம், எப்போ ஓப்பன் பண்ண போகிறோன்னு. அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே மாற ஓட்டுக்காக அரசியல் செய்வாங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்றைக்குமே இந்த தேசத்துக்காக அரசியல் செய்கிறவங்க, மக்களுடைய நலனுக்காக அரசியல் செய்கிறவங்க, ஏழை அடித்தட்டு மக்கள் மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக அரசியல் செய்கிறவங்க. இந்த கட்சியில் மட்டும்தான் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்ங்கிற அந்த கோட்பாடு வந்து சாத்தியமாகும். ஏன்னா யார் வேணால் எப்போ வேணால் எந்த பதவிக்கு வேணால் வர முடியும். அதே திமுக அந்த மாதிரி வர முடியுமா? வரவே முடியாது. கனிமொழி அக்காவே அந்த கட்சியினுடைய தலைவராக வர முடியுமா? முடியாது. அதனால் அக்காவுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்தால் கூட எங்களுடைய மாநில தலைவர் ஆக முடியும். ஆனால் உங்கள் கட்சியில் இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த காலத்துலேயும் உங்கள் கட்சியினுடைய தலைவர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கட்சியை பொறுத்த வரைக்கும் மேடம், மக்கள் பணி தான் பாஜக பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியமாக இருக்குது. அதனால் இது ஓட்டுக்காகலாம் கிடையாது. பாரத பிரதமர் சொன்னார், செய்கிறார்.
ஏன்னா அவங்க என்ன சொல்ற இன்னொரு கருத்து, நீங்க இவ்வளோ நாள் செய்யல, சரி இப்பதான் உங்களுக்கு அப்ரூவல் ஆயிருக்குன்னா நீங்க இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஒரு 2 மாத காலம் தாமதமாக அதன் பிறகு வந்து இது பண்ணிருக்கலாம். ஏன்னா இப்போ எய்ம்ஸ் ஆரம்பிச்சுட்டா சரி மோடி அவர்கள் நமக்கு பண்றாங்க அப்படின்னு ஓட்டை வாங்குறதுக்கான ஒரு ஓட்டு அரசியலை மறுபடியும் பாஜக கையில எடுத்திருக்காங்க அப்படின்றதான் திரும்ப வைக்கிறாங்க.
சென்னையில் வெள்ளம் வரும்போது மேடம் ஸ்டாலின் அவர்கள் எங்கே இருந்தார்? டெல்லியில் போய் புள்ளி வச்சு ஐஎன்டிஏ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். பாஜக என்ன பண்ணாங்க? கவர்னர் என்ன பண்ணார்? கவர்னர் உடனே முப்படைகளை கூப்பிட்டு அரசு உயர் அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டார். அரசு உயர் அதிகாரிகள் அதை புறக்கணிச்சாங்க. ஆனால் முப்படைகளும் அதை கலந்துக்கிட்டாங்க. அங்கிருந்து நிர்மலா சீதாராமன் அம்மா, ராஜ்நாத் சிங், அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முதல்வர் எங்கே இருந்தார்?
யோசிச்சு பார்க்கணும். மக்களுக்கு உண்டான பணியை செய்யறது யாரு? சரிங்களா? ஓட்டு அரசியல் பண்றது யார்? இவங்களுக்கு இந்த பணியை பின்னாடி செஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம அதை போய் முதல்ல பார்க்கலான்னு போறாங்க.
ஏன்னா இப்ப முதல்வர் அவர்களுக்கு வந்து ஒரு 1000 வேலைகள், புரோட்டோகால்ஸ் இது எல்லாமே இருக்கு. ஸ்டாலின் அவர்களுக்காக அந்த கூட்டணி மீட்டிங்கை தள்ளி வைக்க மாட்டாங்களா? ஸோ ஸ்டாலின் அவர்கள் அங்க சென்றுட்டு இங்க இருக்க மித்த மினிஸ்டர்கள் இருக்கட்டும், அவங்கள அதுக்கான செயல்பாடுக்கு வச்சுட்டு போனாரு. ஸோ வேலை நடந்ததான் தானே நமக்கு தேவை. அங்க சிஎம் இருக்கணும் இல்ல பிஎம் இருக்கணும்ன்ற தேவையில்லை
மேடம், எல்லாருமே வந்து எதுக்காக மேடம் அரசியல் பண்றோம்? ஓட்டு எதுக்காக வாங்குறோம்?
மக்களுக்காக.
மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக. மக்கள் இங்கே வெள்ளத்தில் செத்து கிடக்கான், சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, வீட்டுக்குள்ளே சுற்றி வெள்ளம். நீங்கள் முடிச்சூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து அந்த மேலே இருக்கிற அந்த செல்ஃபில் மேலே ஏறி உட்காந்துருந்தாங்க, அந்த அளவுக்கு தண்ணி.
ம்.
அவங்கள காப்பாற்றணுமா? நீங்கள் அடுத்த 4-5 மாதம் கழித்து வரக்கூடிய அந்த ஐஎன்டிஏ கூட்டணி தேர்தலை சந்திக்கிறதுக்காக போய் பார்க்கணும்.
ம்.
யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஜெயிச்சு என்ன பண்ண போகிறீங்க? இப்போவே இந்த 40 தொகுதிகளும் ஜெயிச்சா, இப்போ வர்ற மக்களவைத் தேர்தலில் 40 தொகுதிகளும் ஜெயிச்சா அடுத்து வரக்கூடிய பிரைம் மினிஸ்டர் நம்ம தான் அப்படிங்கிறீங்க. இப்போ யார் மேடம் தமிழ்நாட்டில் இருக்கிறா?
டிஎம்கே ஆட்சி.
டிஎம்கே தான் எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. அப்போ என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாங்கன்னு கேட்குறேன்.
ம்.
இப்போ 39 பேர் அவங்க தான் இருக்கிறாங்க, என்ன செஞ்சு கிழிச்சிட்டாங்க? இதுக்கு மேலேயும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இதை விட என்ன வேணும்? எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் செய்கிறோன்னா இப்போவே வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா மக்கள்?
ஏன்னா இப்போ மணிப்பூர் கலவரம் அது மாதிரி சில விஷயங்கள் வரும்போது ஏன் வந்து மோடி அவர்கள் வெளியில வந்து பேசல, ஏன் மோடி அவர்கள் அந்த இடத்துக்கு வரல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படும் போது என்ன சொன்னாங்கன்னா, பிஎம் எல்லா இடத்துலயும் போகணுன்ற தேவையில்லை, அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அதே மாதிரி தானே ஒரு மாநிலத்தோட சிஎம் அவருக்கும் 1000 வேலை இருக்கும். அந்த கட்டுமானங்கள் சரியாக நடக்கிறதா அப்படின்றத வந்து கண்காணிக்கிறதுக்கும் அதுக்கான ஆபீசர்ஸ் போடுறதும், ஏன்னா அவங்களும் களத்துல இருந்தாங்க இல்லையா, திமுகவும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
மேடம், பிரைம் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலத்துக்குமான பிரைம் மினிஸ்டர். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருங்கிறது தமிழ்நாட்டுக்கு தான். அவர் மணிப்பூர் போய் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
மணிப்பூர் மக்களும் வடமொழி மக்கள் தானே.
நீங்கள் நேரு விளையாட்டு அரங்கத்தில் பேசியிருப்பார், பார்த்துருப்பீங்க, அந்த கேலோ இந்தியாவுக்காக.
ம்.
மணிப்பூரில் அந்த கலவரம் நடந்த மக்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நாங்கள் இங்கே ப்ராக்டிஸ் கொடுத்தோம். அப்புறம் ஏன் இங்கிருந்து தமிழ்நாட்டில் சார்பாக நடக்கக்கூடிய அதாவது டெல்லியில் தமிழ்நாட்டு சார்பாக யாருமே கலந்துக்கல.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, டெல்லியில் நடந்த அந்த விளையாட்டு போட்டி வந்து தமிழ்நாட்டு சார்பாகவே யாரும் போகல.
ம்.
நீங்கள் முதல்ல தமிழ்நாட்டு சார்பாக இருக்கக்கூடிய மக்களை முதல்ல முன்னேற்ற வழி பாருங்க, அப்புறம் அடுத்த மாநிலத்துக்குலாம் அப்புறம் பார்க்கலாம்.
ஆ.ராசா அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மேடை பேச்சுல சில விஷயங்களை வந்து குறிப்பிடுறாங்க. ஏன்னா நமக்கு முதலே தெரியும் திமுக திகாலேருந்து ஆரம்பிச்சு இப்பவுமே வந்து கடவுள் மறுப்பு அவங்களுக்கு எப்பவுமே இருந்தது. ஆனா இப்ப வந்து ஹிந்துக்களை வந்து எதிர்ப்பதும் அவங்க அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன திமுக மேல குற்றச்சாட்டுனா, நீங்க என்னதான் பேசினாலும் அரசியல்னு வரும்போது வேலை தூக்குவீங்க, விபூதி வைப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அரசியல் களத்துலதான் இருக்கும். அந்த களத்திலேயே ஆ.ராசா அவர்கள் ரொம்பவே தைரியமா சொல்றாங்க, நாங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றத வந்து நாங்க அந்த கோஷத்தை நாங்க எழுப்ப மாட்டோம், பாரத மாதாவை வந்து நாங்க இது ஏத்துக்க மாட்டாங்க, இங்க இருக்க மக்கள் ஏத்துக்க மாட்டோம், நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. ஸோ அப்படி ஒரு விஷயத்த முன்னெடுத்து இந்த வர தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கு அவர் தைரியமா இருக்காரு.
அதாவது மேடம், திமுகவில் ஆர்.எஸ் பாரதி பெரிய பொறுக்கியா இல்லை வந்து ஆ.ராசா பெரிய பொறுக்கியான்னு ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. ஒன்று அவர் முன்னுக்கு வந்துடக்கூடாதுன்னு இவர் பேசுகிறார், இவர் வந்துட்டாருன்னா அவர் பேச ஆரம்பிச்சிடறார். நீங்கள் நல்லா பார்த்துருக்கணும். இப்போ தான் ஆர்.எஸ் பாரதி பேசி முடிச்சார், இப்போ ஆ.ராசா பேசுகிறார். இவங்களுக்குள்ள ஒரு போட்டி. ஏன்னா களத்தில் இவங்க காமிக்கணுங்கிறதுக்காக. இப்போ ஒரு அம்மா, இப்போ நம்ம காய்கறி மார்க்கெட்டில் நேற்று போகும்போது ஒரு அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு இந்த நாய் யார் சொல்ல சொன்னாங்க? யார் கேட்டா? தமிழ்நாட்டுடைய யாரும் ஏற்றுக்க மாட்டான்னு இந்த நாய்க்கு எப்படி தெரியும்? இப்போ எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கு வருவாங்கல்ல, செருப்பு கழட்டி அடிப்பாங்கிறாங்க அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போது அந்த அளவுக்கு இன்னைக்கு மனநிலை மாறி இருக்குது. இவர் வந்து வெளியில் வேணால் பேசலாம், எலெக்ஷனுக்காக உள்ளே வருவார்ல, அப்போ தெரிஞ்சு போயிடும் என்னன்னு.
ம்.
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுடைய குரலாக எப்படி சொல்லுவீங்க? அந்த அம்மா கேட்குற மாதிரியே நானும் கேட்குறேன். தமிழ்நாட்டுடைய குரலா இவர் எப்படி சொல்லுவார்னு கேட்குறேன். இவர் ஜெய் ஸ்ரீராம் ஒத்துக்க மாட்டேன், பரவாயில்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்க மாட்டாருன்னு இவர் எப்படிங்க சொல்ல முடியும்?
ம். ம்.
தமிழ்நாட்டிலே இன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் ஒலிக்காத இடம் எங்க இருக்கு?
ம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வரும்போது, பல்லடம் வரும்போது, நெல்லை வரும்போது ஜெய் ஸ்ரீராம் கோஷம் ஒலிக்கலையா? எல்லா இடத்துலையும் ஒலிக்குது. மக்கள் சந்தோஷமா ஏற்றுக்கிறாங்க. இன்னைக்கு அயோத்திக்கு பிப்ரவரி 8ஆம் தேதியிலேருந்து எவ்வளோ ட்ரெயின் போயிட்டு வந்திருக்கு, எத்தனை மக்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்து அவங்களுடைய பதிவுகளை சமூக ஊடக பிரிவுகளை போட்டுருக்கிறாங்க.
ம்.
அதனால வந்து மேடம், ஒரே ஒரு பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இந்த மறுப்பாளர்களையும் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே மக்கள் வந்து விழித்து கொண்டார்கள். இந்துக்களுடைய ஓட்டு வந்து வாங்கும் போது இனிக்குது மேடம், அவங்களுக்கு வாங்கினதுக்கப்புறம் கசகுது.
ம்.
அதனால வந்து ஆ.ராசா அவர் வந்து வாய் அடைக்கும். எங்களுடைய இதை ஒத்துக்கிறாங்களான்னு எங்களுடைய அமித் மால்வி ஆகட்டும், எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், எல்லாருமே ரவிசங்கர் பிரசாத்ஜியும் கூட கேட்டிருக்காரு, இந்த கருத்தை ஆ.ராசாவுடைய கருத்தை ஐஎன்டிஏ கூட்டணி ஒத்துக்குதா அப்படின்னு கேட்டோடனே அவங்களே இன்னைக்கு அகைன்ஸ்ட் பண்றாங்க.
ம். ம். ஆமா, சிவசேனா கட்சியினரும் சொல்லியிருக்காங்க.
சிவசேனா அகைன்ஸ்ட் பண்றாங்க, காங்கிரஸ் அகைன்ஸ்ட் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க ஸ்டாலின் அவர்கள் ஆ.ராசாவை கட்டுப்படுத்தணுங்கிறாங்க.
ம்.
ஆ.ராசா வந்து ஸ்டாலினை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது அவர். ஏன்னா நீங்க அங்க வந்து ஒரு நீங்க இவரை ஒரு சிலர்லாம் பண்ணீங்கன்னா அது கட்சியே இருக்காது.
ம்.
எல்லாரும் இப்போ ஸ்டாலினுடைய கண்ட்ரோலில் தான் இவங்களா இருக்கிறாங்களா?
ம்.
கண்ட்ரோல்ல இருந்தால் இவரெல்லாம் இப்படி பேசுவாரா
அப்ப ஸ்டாலின் அவர்கள் மேல தவறு இல்ல. ஏன்னா அந்த கண்ட்ரோல் இல்லாததுனால கீழே இருக்கவங்க தப்பு பண்றாங்க.
மேடம்? அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாதவர்னால அவருக்கு அந்த ஸ்ட்ரென்த்து கிடையாது.
ம்.
ஒரு தலைவர்னா என்ன மேடம்? தலைவனுக்கு உண்டான அழகு சொல்லுங்க. இப்போ எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை பற்றி பேசாதாங்கன்னா பேச மாட்டோம் மேடம், புரியுதுங்களா?
ம்.
ஏற்கனவே ஒரு 2-3 மாதம் முன்னாடி ஒரு பேசின்னு சொன்னார், பேசாதீங்க யார் இதை பற்றி பார்த்து எங்கள் மாநில தேசிய தலைமை முடிவு பண்ணணும், அதுதான் முடிவுன்னார்.
ம்.
யாருமே பேசல. செய்யாதங்கிற விஷயத்தை செய்ய மாட்டோம், புரியுதுங்களா?
ம்.
அதுதான் இங்கே பாஜகனா அதுதான் தலைமை, ஒரு ஆண்மை தலைமை. ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இங்கே யார் கேட்டிருக்கிறா?
ம்.
ஆர்.எஸ் பாரதி கேட்கிறாரா? ரெட்லைட் மீடியான்னு சொன்னார், என்ன கண்டனம் தெரிவிச்சு விட்டார்? ஆ.ராசா பேசியிருக்கார், என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்கார்?
உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னார். என்ன கண்டனம் தெரிவிச்சுக்கிறார்?
கோர்ட்டே வந்து உங்க பதவி வந்து அதனால எடுக்கப்படாது. ஆனா நீங்க பேசும்போது அதை பார்த்து பேசணும் அப்படின்னு ஒரு வார்னிங் தான் அவங்களும் கொடுத்திருக்காங்க.
வார்னிங் கொடுத்துருக்காங்க மேடம். அடுத்த தடவை பேசும்போது இதே வார்னிங் இருக்காதுல்ல?
அதுவும் ஒரு இடத்துல இல்ல, 6 மாநிலங்கள்ல வந்து அவர் மேல.
கண்டிப்பா மேடம், இவங்க போய் தான் ஆகணும். இவர் வந்து நான் ஒரே இடத்துல சந்திக்கிறேன் அப்படின்னாரு, முடியாதுன்ட்டாங்க.
ஆமா.
நீ பேசும்போது மட்டும் இனிக்குதுல்ல, அப்ப வழக்குன்னு வரும்போது நீங்க போய் பார்க்கணும்ல. நீங்க என்ன சொன்னீங்க? எந்த வழக்கு வந்தாலும் நான் சந்திப்பேன்னு தானே அன்னைக்கு செய்தியாளர் பேட்டியில் சொன்னீங்க.
ம்.
இப்ப ஏன் பின் வாங்குறீங்க? ஒரே இடத்துல வேணும்.
அதுவும் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஒரே இடத்துல வேணும். ஆனா வந்து நான் என்ன பேசினேன்றதை நான் தெரிஞ்சுதான் பேசினேன். சந்திக்கவும் நான் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான்.
இனிமேல் தானே மேடம் தெரியும். கோர்ட்டுக்கு போனால் தானே. இது வரைக்கும் கோர்ட்டுக்கு போனதில்லை, போனால் தெரியும்ல. நீங்க நினைச்சிட்டீங்க தமிழ்நாடு கோர்ட்டு இருக்கிற மாதிரியே எல்லா கோர்ட்டும் இருக்குன்னு. போனால் தானே தெரியும் அங்கே என்ன நடக்குது.
இப்ப அதே மாதிரி டிஎம்கேவோட கூட்டணியில் இருக்கிற தற்போது இருக்கிற திருமாவளவன் அவர்கள் ஏன்னா பாஜக வந்து தங்களோட கூட்டணியும் சரி வேட்பாளர்களையும் சரி இன்னும் அறிவிக்கல. அதிமுகவும் அந்த நிலையில தான் இருக்காங்க. டிஎம்கே மட்டும் தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு சீட் ஷேரிங் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னும் ஒரு மேல் படிக்கு போய் திமுகவை தாண்டி அவர் தெலுங்கானால 10 சீட்டு, கர்நாடகால 6 சீட்டு, கேரளால வந்து 4 சீட்டு அப்படின்னும் இப்ப ஆந்திரால வந்து பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்காரு. ஸோ திமுகவை விட ஒரு பெரிய கட்சியாக விசிகா வளர ஆரம்பிச்சிடுச்சா? இல்ல வந்து இந்த ஒரு முன்னெடுப்பின் காரணம் வந்து அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழரோட சின்னம் போனால திருமாவளவன் அவர்கள் பயப்பட்டு தான் எல்லா இடத்துலயும் தன்னை வந்து ஃபிளரிஷ் பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத மேடம், வானத்தை ஏறி நிலவு பிடிச்சானா அந்த கதையா இருக்குது. முதல் மேடம் அவர் தனி சின்னத்துல 40 தொகுதி நீங்க நிக்கட்டும் மேடம், அப்புறமா மற்ற மாநிலத்துக்கு போகட்டும். இவர் என்ன செஞ்சு கிழிச்சு விட்டாருங்க? தலித் மக்களுக்காக இவ்வளவு நாள் எம்பியா இருந்தார், என்ன செஞ்சிருக்காரு மேடம்? ஏதாவது ஒரு நல்லது சொல்லுங்க. தலித் மக்களுக்காக நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. எம்எல்ஏவா இருந்தார், என்ன பண்ணிட்டார்? சிதம்பரம் தொகுதியில் என்ன மேடம் பண்ணிட்டார்? அந்த மக்களுடைய கருத்து கணிப்புல இப்ப பேட்டியில பார்த்தேன் நான், எவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்க. ஜெயிக்கவே முடியாதுன்றாங்க, இந்த பக்கமே விடமாட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. மேடம், இது யாருக்காக இந்த இந்த இது நடத்துறாங்க இந்த கட்சியை? தலித் மக்களுக்காக. அவங்களுக்காக உண்டான ஒரே ஒரு துளி அளவாவது சிந்திச்சிருக்கிறாங்க இவரு. பாஜக செஞ்ச அளவுக்காவது இவங்க பண்ணியிருக்காங்களா மேடம்? நாங்கள் ஒரு தலித் இவரை நிப்பாட்டுறோம், ஜனாதிபதி வேட்பாளராக நிப்பாட்டுறோம், அதுக்கு எகைன்ஸ்ட் பண்றாங்க. அப்துல் கலாம் நிப்பாட்டுறதுக்கு எகைன்ஸ்ட் பண்றாங்க. இவங்கெல்லாம் வந்து சமூக நீதியும் பேச முடியாது. இவர் வந்து முதல் வந்து இங்கே இவர் வந்து தனியாக நின்று போட்டி எடுத்து மேடம், ஒரு இடத்துல ஜெயிக்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டும் ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கும் எலும்பு குண்டை எப்படி தூக்கி போடுவாங்க, நம்ம கவ்விட்டு போகலான்னு பார்த்துட்டு இருக்கிற இவரெல்லாம் வந்து 4 மாநிலத்தில் போட்டியிடல பிரயோஜனமே கிடையாது.
அதே மாதிரி மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஏதாவது நாங்க மாநில அரசுக்கு வந்து மக்களுக்காக ஏதோ ஒண்ணு பண்றோம்னா அதை மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்க மாட்டேங்கிறாங்க, எங்க கூட அந்யோன்யமா இல்ல அவங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து மோடி அவர்கள் வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தாரு. அதற்கு திமுகவினர் வந்து அவங்க ஒரு விஷயம் கேட்கறாங்க, நாங்க வந்து எங்களுக்கு நிதியுதவி வேணும், வெள்ள பாதிப்புல எங்களுக்கு வேணும், நாங்க செகண்ட் ஸ்டெப் வந்து ஆய்வு நடத்தி எங்களுக்கு 37,000 கோடி வேணும் அப்படின்னு நாங்க சொல்லி கேட்டிருந்தோம்.
ஆனா அதற்கு வந்து உங்க சைட்ல இருந்து காசு குடுக்கவோ, இல்ல எப்ப குடுப்பீங்க எதுவுமே நீங்க சொல்லல. அப்ப நீங்க தான் எங்க கூட அந்யோன்யமா இல்ல. ஆனா நீங்க வந்து எங்க மேல குறை சொல்றீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பிஜேபி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பாரபட்சமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, 2 நாள் முன்னாடி தெலுங்கானா போனார். தெலுங்கானாவுடைய முதல்வர் என்ன பண்ணார்? நாங்கள் வந்து அண்ணன் தம்பிகள், எங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய நிதி உதவி கொடுத்து பண்ணணும்னார். மோடி உடனே ஒத்துக்கிட்டார்.
ம்.
இணக்கமாக இருக்கணும் எப்பவுமே. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, 37,000 கோடி ரூபாய் கொடுக்குறீங்க, அறிக்கை கொடுத்தீங்களா? எத்தனை ஆடு செத்து, எத்தனை கோழி செத்து, எத்தனை உயிர்கள் போனது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? இப்போ 6,000 ரூபாய் கொடுத்தீங்களா ஒரு குடும்பத்துக்கு? அந்த 6,000 ரூபாய் கொடுத்தது யார் மேடம்?
ம்.
மத்திய அரசாங்கம். அதையே சொல்ல மறுக்கிறீங்க. நாங்கள் அவங்க கொடுத்த காசுல தான் கொடுத்தோன்னு சொல்லுங்க, அதையே கொடுக்க மறுக்கிறீங்க.
அல்ல, அது பல வருஷமா அந்த பழக்கம் அப்படிதானே. மத்திய அரசு குடுத்தத தானே குடுக்காங்க. இப்ப எங்களுக்கு வந்து சஃபிஷியன்ட்டா இன்னும் தேவைப்படுது. ஏன்னா சென்னை மட்டும் இல்ல, தென் மாவட்டமும் அந்த ஆயிருக்கு.
அதுதான் மேடம் அறிக்கை கொடுங்கிற. எத்தனை பேர் செத்தாங்க, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு 6,000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க, எவ்வளவு வீடு போயிருக்கு, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இந்த டீட்டெயில் கொடுங்க, எத்தனை மாடு இறந்தது கொடுங்க.
ம்.
எதுவுமே கொடுக்காம 37,000 கோடினா எப்படி மேடம் கொடுப்பாங்க?
ம்.
புரியுதுங்களா? பிஎம் கேர்னு ஒரு ஃபண்ட் இருக்கு.
ஆமா.
அப்பா அவர்களோடு பேசியிருக்காரு. சிஎம் கேர்னு ஒன்று உருவாக்குங்க.
ம்.
உங்களை யார் தடுத்தா?
நீங்க பிஎம் கேர் வந்து மக்களுடைய காசு தானே. அதுலேருந்து எடுத்து குடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்?
நீங்க சிஎம் கேர் உருவாக்குங்கிற, சிஎம் கேரை பண்ணுங்க மேடம்.
இருக்கிறதுல இருந்து நீங்க குடுக்கல அப்படின்னு.
உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா மேடம்?
இருக்கு.
சிஎம் கேரை பண்ணுங்க. கஞ்சா வியாபாரி இருக்கிறான், இப்போ இந்த பெட்டமைன் வியாபாரி இருக்கிறான், சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வியாபாரி எல்லாம் இருக்கிறான். நிறைய பேர் கொடுப்பாங்க, வாங்குங்க. யார் வேண்டாங்கிற? சிஎம் கேர்னு ஒன்று உருவாக்கி நீங்கள் பல ஆயிரம் கோடி கொண்டு வாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை பண்ணுங்க. உங்களை யார் வேண்டான்ட்டாங்க? இப்போ நீங்கள் உங்களுடைய குடும்ப உங்கள் சொத்து மதிப்பு இன்னைக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலே இருக்குல்ல மேடம். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுங்க, ஒரு 10,000 கோடி ரூபாய் எடுத்து கொடுங்க, யார் வேண்டான்ட்டா? சிஎம் கேர் கொண்டு வந்து கொடுத்து அது மூலமாக பண்ணுங்க, யாரும் அது வேண்டான்ட்டாங்களா? பிஎம் கேருங்கிறது வந்து அவங்க அதுக்குண்டான நிதிகளை ஒதுக்கி அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 30 மாநிலங்களுக்கு உண்டான அந்த சேவை பண்ணுறாங்க. சிஎம் கேர்னு நீங்கள் உருவாக்கி பண்ணுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லு.
இப்ப அதே மாதிரி திமுக வந்து எதுவுமே மக்களுக்காக பண்ணல. மத்திய அரசு குடுக்கும் திட்டத்துல வந்து நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுக்காக பேர் மாற்றம் செஞ்சு நீங்க குடுக்குறீங்க. சோ மக்களுக்கு என்ன மேலிடத்துல இருந்து கிடைக்குதுன்றத வந்து கொண்டு போய் சேர்க்கல. நீங்க எதுவுமே நீங்களா எந்த திட்டத்தும் பண்ணல அப்படின்னு சொல்ற இந்த நேரத்திலேயே ஸ்டாலின் அவர்கள் வந்து நிறைய திட்டத்தை கொண்டு வந்திருக்காருல்ல. எல்லாருக்கும் எல்லாம், உங்களுக்கான முதல்வர், உங்க தொகுதியில் ஸ்டாலின் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சோ அந்த மாதிரியான திட்டங்களை மேல்பார்வையிடும் விதமா இப்ப வந்து நீங்கள் நலமா அப்படின்னு சொல்லி இன்னொரு வந்து மேல்பார்வையிடுறதுக்கான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்ப எதுவுமே அவங்க பண்ணல அப்படின்ற ஒரு
நீங்கள் நலமா மேடம்? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நலமா? உங்களை கேள்வி கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா? என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். மின் கட்டணம் போன வருஷத்தோட இந்த வருஷம் 150 மடங்கு ஏறி இருக்கு. மாதத்துக்கு ஒரு தடவை ரீடிங் எடுப்பேன் நான், எடுத்திருக்காங்களா மேடம்? சொத்து வரி போன வருஷம் 8,000 ரூபா கட்டுறோம், இந்த வருஷம் 12,000 கட்டுறான், 150 மடங்கு அதிகமாக இருக்குது. பால் விலை
ம்.
20% 30% ஏறி இருக்குது. தயிர் விலை அது மாதிரி ஏறி இருக்குது. புரியுதுங்களா? பஸ் கட்டணம் வந்து இப்போ திடீர்னு ஏற்றுனாங்க. இது வந்து சௌரியத்துக்கு உண்டான ரேட்டுங்கிறாங்க. அதாவது அது அந்த இதே வந்து அவங்களே வந்து அந்த போக்குவரத்து துறையே முடிவு பண்ணி ஏற்றிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த சொத்துக்கு நம்ம போய் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரிங்க, அதனுடைய மதிப்பு கூட்டு வரி, அதனுடைய அந்த பத்திரப்பதிவு வரி எவ்வளோ மடங்கு ஏற்றிருக்காங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் யார் மேடம் பண்ணுவா? நான் எப்படி நல்லா இருக்க முடியும்னு சொல்லுங்கள்.
ஆனா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கும்போது திமுக என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசு வந்து அதிகமான விலை வந்து கூட்டியிருக்கு. அவங்க கம்மி பண்ணா நாங்க கம்மி பண்ணுவோம். ஜிஎஸ்டியா இருக்கட்டும், எதை சொன்னாலும் மத்திய அரசு அதிகமா வச்சிருக்கு.
ஜிஎஸ்டி காமன் மேடம். அவங்க போடுறது ஜிஎஸ்டி 18% இல்லை 24%, சரிங்களா? உங்களுக்கு 9 கிடைக்கும், அவங்களுக்கு 9 கிடைக்கும். 24ல் 12 12 கிடைக்கும். சொத்து வரி உயர்த்தினீங்களே, அதுக்கு மத்திய அரசாங்கம் தான் சொன்னாங்களா?
ம்.
மத்திய அரசாங்கம் நீங்கள் என்ன தர்றீங்க? ஒரு ரூபா கூட தர மாட்டீங்க. மின் கட்டணத்தை ஏற்றுனீங்களே, அதில் ஏதாவது மத்திய அரசாங்கம் தர்றீங்களா? ஒரு ரூபா கூட தர மாட்டீங்க. இப்போ இந்த நம்ம வீட்டு மனை பத்திரப்பதிவு பண்ணும்போது அந்த வழிகாட்டு மதிப்பு ஏற்றிருக்கீங்கள்ல, அதில் ஏதாவது அமௌண்ட்டு தர போகிறீங்களா?
ம்.
அதுலேயும் ஒரு ரூபா கூட தர மாட்டீங்க. ஆவின் பால் ஏற்றிக்கிறீங்க, அதில் ஏதாவது தர போகிறீங்களா? தர மாட்டீங்க. இப்படி எல்லாத்தையும் ஏற்றிட்டு மத்திய அரசாங்கத்தை குறை சொன்னால் என்ன மேடம்? நீங்கள் அனைவருக்குமான முதல்வர்னா இங்கே சென்னையில் இருக்கிற அதே ஃபெசிலிட்டி தென்காசியிலையோ இல்லை அரியலூர்லேயோ இருக்கணும்.
ம்.
இருக்குதா? எல்லாருக்குமான முதல்வர் தானே மேடம். இருக்குதா? கிடையாது.
அதையும் அவங்க வந்து இப்போ வளரும் ஸ்டேட் அப்படின்னு இருக்குல்ல, அது மாதிரி அது வந்து டெவலப்பிங் ஆயிட்டே இருக்கு. அதையும் சில நாளத்துல வந்து நாங்க இது பண்ணிடுறோம்.
70 வருஷமா இருக்கிறீங்க மேடம். இன்னும் எத்தனை வருஷம் வேணும் உங்களுக்கு?
ம்.
சென்னை மாற அரியலூர் ஆகிறதுக்கு, கள்ளக்குறிச்சி ஆகிறதுக்கு, ஆத்தூர் அந்த பகுதியில் ஆகிறதுக்கு, இல்லை வந்து நார்த் சைடு போனீங்கன்னா வந்து ராதாபுரத்து ஆகிறதுக்கு, இல்லை தென்காசி ஆகிறதுக்கு, இந்த மாதிரி இடங்கள் ஆகிறதுக்கு உங்களுக்கு இன்னும் எத்தனை வருஷம் வேணும்?
ஆனா அதே நேரத்துல இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இங்க இருந்த வந்து வளங்கள் இதெல்லாம் இது பண்ணி தான் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸோ ஏதோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கொண்டு போறாங்க. கிராமங்கள் மட்டும்தான் அழகாவும் ஏதோ ஒன்று இருக்கு. ஆனா அவங்களோட ஃபெசிலிட்டிஸ் கம்மி, அதை ஒத்துக்கலாம். ஆனா அப்படி பார்க்கும்போது அவங்களுடைய நீர்வளம், நிலவளம் இது எல்லாத்தையும் எடுத்து அதையும் வந்து காடுகள் எல்லாம் அழிக்கப்படுறத விட அந்த இடம் அப்படியே இருந்துட்டு போட்டும் இல்லையா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இன்னொரு பக்கம்.
அவங்களுக்கு உண்டான இடம் அப்படியே இருக்கட்டும் மேடம். அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படணும் மேடம்.
ம்.
சென்னை மாட ரோடு வசதி கொடுத்துருக்கீங்களா? தண்ணி வசதி கொடுத்துருக்கீங்களா? கரண்ட் கொடுத்துருக்கீங்களா? அதைத்தானே பார்க்கணும். இப்போ நீங்கள் சென்னையில் ஓடுற பஸ்ஸு மாதிரியே தென்காசியில் ஓடுதா? ராதாபுரத்தில் ஓடுதா? மதுரையில் ஒரு சில கிராமங்களில் ஓடுதா? கோயம்புத்தூர் ஒரு சில கிராமம் அவினாசி மாதிரி பகுதியில் ஓடுதா?
ம்.
மேட்டுப்பாளையத்தில் ஓடுதா? இப்படி தானே பார்க்கணும். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னால் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி மாற்றணும். சென்னை என்னவா பண்ணி வச்சுருக்கீங்க?
ம்.
சமாதிகளுடைய இடமா மாற்றி வச்சுருக்கீங்க. புரியுதுங்களா? மதுரை எவ்வளோ அழகான சிட்டி. மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி தான் அந்த ஊரே உருவாச்சு. இன்னைக்கு
ம்.
போதை கலாச்சாரத்தினுடைய தலைநகரமாக மாறி நிற்குது.
சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து டெவலப்பிங் பற்றி பேசுனீங்க அப்படின்னா டெவலப் பண்ணணும். டெவலப் பண்ணலையே. இப்போ சென்னை வந்து சென்னையில் இருக்கக்கூடிய டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு நபர் உலக சர்வதேச சந்தையில போதை கடத்தல் உடைய பிரிவினுடைய தலைவராக இருக்கிறார். போதை பொருளுடைய தலைவர். அப்ப எந்த லட்சணத்தில் இருக்கு பாருங்க.
ம்.
இதுல தான் நம்பர் 1 இருக்கிறோம் நம்ம. லஞ்ச லாவண்யத்துல, போதைப் பொருள் கடத்தல்ல, ப்ளஸ் வந்து இந்த மாதிரி எல்லா சொத்து வரி உயர்த்துறதுல, மக்களுடைய இதுல சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில, இதுல தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது.
ம்.
இப்போ நீங்க திராவிட மாடல், திராவிட மாடல் கிடையாது, இது கஞ்சா மாடல். இந்த மாடல் இவங்க விற்கிறதெல்லாம் யாருன்னு பாருங்க, எல்லாருமே திமுக காரனா தான் இருக்கிறான்.
ம்.
இந்த பணத்தெல்லாம் எங்க போகுது? ஒரு முதல் குடும்பத்துக்கு போகுது.
ஆனா அதே நேரத்துல அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க எப்பவுமே திமுகவை டார்கெட் பண்ணி நாங்க தான் போதைப் பொருள்ல இதா இருக்கோம். அப்படி பார்த்தா உங்க கட்சியிலயும் இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டு அவங்க பஞ்சாப்ல வந்து ஒருத்தர் பேர் சொல்லி அவர் வந்து அமித்ஷா முன்னிலையில தான் கட்சியில சேர்ந்தாரு. அவரும் பல கிலோ ஹெராயின் வந்து கடத்தியதாகவும் அவருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்களும் தவறு செய்யலையா? நீங்க ஏன் வந்து பாஜக எங்களை மட்டும் டார்கெட் பண்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
மேடம், தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது, அவர் தெரிஞ்சிருக்கலாம், அதனால சேர்த்திருப்பாங்க. இங்க கஞ்சா கலாச்சாரமே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நேற்று ரகுபதி ஒத்துருக்கிறார், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஒத்துருக்கிறார்.
ம்.
ஆமா இருக்கு. எப்படி எங்ககிட்ட இருக்கிற லிஸ்டெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் பண்றாங்க பாருங்கன்னு இருக்காரு. அப்ப போதைப் பொருள் தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்கல்ல, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது யார் மேடம்?
ஏன்னா இவங்க வந்து இப்போ ஒரு 3 வருஷம் தானே ஆகுது.
மேடம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது யார்? 3 வருஷம் இல்லை மேடம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது யார்?
திமுக தான்.
அதை ஏன் செய்ய முடியல? ஏன் தடை பண்ண முடியல மேடம்? கஞ்சா வளர்த்துற செடியை வளர்த்துறதே இவங்க தான். கஞ்சா செய்ய அந்த பொருளை கொண்டு போய் சேர்த்துறது இவங்க தான். ஏஜென்ட்டும் இவங்க தான். இந்த சிந்தட்டிக் மெட்டீரியலை அந்த ட்ரக்ஸை கொண்டு வந்து விற்கிறது இவங்க தான்.
ம்.
மொத்த ஏஜென்ட்டுமே இருக்கக்கூடிய ஒரு புகலிடம் எதுன்னு கேட்டிங்கன்னா டிஎம்கே.
ம்.
ரெண்டாவது இடம் வந்து விசிகா.
ம்.
ரெண்டு கட்சிகளுமே இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கப்பட வேண்டிய கட்சிகள்.
அதே மாதிரி இப்ப ஊழல்ன்றது வந்து ஒரு தவறான செயலா இருந்தாலும் நீங்க பண்ணலையா நாங்க பண்ணலையான்னு மக்களிடையில அது ஒரு காமனான விஷயமாவே ஆகி போயிடுச்சு. அவங்க ஊழல் பண்றாங்க, இவங்களும் தான் பண்றாங்க, யார் அதிகம் யார் கம்மின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி குடும்ப அரசியலும் அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த நிலையில இப்ப ஏவா வேலு அவர்கள் வந்து ரொம்பவே பப்ளிக்கா சொல்லியிருக்காங்க. ஏன்னா குடும்ப அரசியல் சொல்லி இவ்வளவு நாள் டார்கெட் பண்ணாங்க திமுக. இப்ப அவங்களே அதுல வந்து ஏதோ மிங்கிளாய் பேசுற மாதிரி அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து பாருங்க, வர 50 வருஷத்துக்கும் எங்க கிட்ட வந்து எங்க தளபதியோட மகன் உதயநிதி இருக்காரு, வர 50 வருஷத்துக்கும் எங்களை திமுக ஆட்சி தான், உதயநிதி அவர்கள் அதை வந்து தலைமை தாங்குவார் அப்படின்னு ரொம்பவே பப்ளிக்கா வந்து அவர் சொல்றாரு.
கொத்தடிமைகளின் கூடாரன்னு காமிச்சிருக்காரு. ஏன்னா இவர் துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு, சமாதி பக்கத்திலேயே என்னுடைய சமாதியை போட்டு கோபாலபுரத்தினுடைய அடிமை இங்கே உறங்குது பாரு அப்படின்னு எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
அது ஒரு விசுவாசமா இருக்கலாம் இல்லையா கருணாநிதிக்கு, அவருக்கு செய்யும் விசுவாசம்
கொத்தடிமைத்தனம் மேடம் இதுக்கு பேர். இப்போ பிஜேபியில் அப்படி இருக்காங்களா மேடம்? நான் ஏற்கனவே சொன்னேன், எல்லாரும் இந்நாட்டுடைய மன்னர்கள். ஏற்கனவே எங்களுடைய மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் எல் முருகன் அவர்கள், அவர் எங்கேருந்து வந்தார்? நாமக்கல் சைட்லேருந்து வந்தார். இப்போ எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொங்கு பெல்ட்லேருந்து வரார், அதாவது கரூர் பெல்ட்லேருந்து வரார். இதுக்கு முன்னாடி இந்த பொன்னார், திருநெல்வேலியில் ஒவ்வொரு பகுதியிலேருந்து ஒரு தலைவர் உருவாகிறாங்க. இதுதான் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள். இங்கே கொத்தடிமைகள் உருவாகிறார். இவர் ஏவாவேலு என்ன சொல்லியிருக்கணும், நாங்களும் வருவோம், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
ம்.
அடுத்த 50 வருஷத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் இருப்பாருன்னு இவன் சொல்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் இன்பநிதி இருப்பார் மாதிரி. இதுதான் கொத்தடிமைத்தனங்கிறது. ஒரு குடும்பம், குடும்பத்துக்கு கீழே டிஎம்கே அப்படிங்கிறதே வந்து டிஎம்கே பிரைவேட் லிமிடெட். அது அந்த லிமிடெடு கீழே இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. அதனால அவங்க தான் அது அந்த மன்னர், அதுக்கப்புறம் சிற்றரசர், அதுக்கப்புறம் அது கீழே இருக்கிற இளவரசர், இப்படி தான் வருவாங்க அவங்க.
ம்.
மீதி இருக்கிறவங்களாம் கொத்தடிமைகள்.
ஏன்னா அந்த கட்சியில இருக்கவங்களுக்கே அது ஒரு பிரச்சனையாவே இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சிறந்த தலைவர்கள். அப்படி பார்த்தா பாஜகவோட கூட்டணி இருக்க கட்சிகளையும் வந்து குடும்ப அரசியல் இருக்கு.
உதயநிதி சிறந்த தலைவரா மேடம்?
அவங்களுடைய கருத்து.
இந்த 2024 மிகப்பெரிய ஜோக்கு மேடம் இது. நீங்க சொல்லுங்க, உதயநிதி சிறந்த தலைவரா? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேட்டா, அவரை பத்தி பார்க்கவே இல்லை, அவரை பத்தி பேசவே இல்லை. இன்னைக்கு 100க்கு 99.9% மக்கள் வந்து பேசக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு கேட்டால் அண்ணாமலை அவர்கள். டேட்டாவோட பேசுறார், புரியுதுங்களா?
ம்.
ஜாஃபர் ஜாதிக்குங்கிற அந்த சர்வதேச கும்பல் தலைவனை 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கிறீங்க, ஏன் டெலீட் பண்றீங்கன்னு கேட்கிறார். பதில் சொல்லணுமா வேண்டாம் மேடம்?
ம்.
பதில் சொல்றவர் தான் மேடம் தலைவர். அவர் ஒரு சிறந்த தலைவரா மேடம்? நீங்க வந்து நல்லா யோசிக்கணும் மேடம். அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நீங்க யாரை கை காட்ட போறீங்க?
ம்.
போதைப் பொருளோட பழக்கம் இருந்த ஒரு தலைவரை கை காமிக்க போறீங்களா? மக்களோட மக்களா மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு ஏழை தாயினுடைய மகனை கை காமிக்க போறீங்களா? யாரை கை காமிக்க போறீங்க? அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நீங்க யார் உதாரணமா சொல்ல போறீங்க? பாருங்க, போதைப் பொருள் கடத்தினார், அதனால இந்த நாட்டுடைய முதலமைச்சர் ஆகிறார் அப்படின்னு கை காமிக்க போறீங்களா? ஐபிஎஸ் அதிகாரி வேலையை துறந்துட்டு இந்த மக்களுக்காக வேலை செஞ்சு வந்த அதிகாரி இவரு முதலமைச்சர்னு கை காட்ட போறீங்களா? அதனால தலைவருங்கிற இடத்துக்கே வந்து இங்க யாருக்குமே இது கிடையாது மேடம். எங்கள் தலைவர் அண்ணாமலையை தவிர தமிழ்நாட்டில் தலைவருக்கு வந்து வேற யாருமே கிடையாது
இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ டெல்லி போகும்போது கூட சொன்னாரு, நாங்க வரும்போது வந்து வேட்பாளர்கள் பட்டியலோட வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. உங்களுக்குள்ள வந்து கூட்டணி எல்லாமே முடிவு ஆயிடுச்சா? ஏன்னா வேட்பாளர் பட்டியலோட வருவார் அப்படின்னு சொல்லும்போது கூட்டணி வந்து சரியாக நிலையில் வந்து அமைந்து விட்டது.
மேடம். ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பிரைம் மினிஸ்டராக யார் ஏற்றுக்கிட்டாலும் அவர்கள் எங்களுடைய கூட்டணிக்கு வரலான்னு சொல்லியிருக்கிறோம், புரியுதுங்களா? இதையே தாண்டி எங்களுடைய முகமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். இந்த வரக்கூடிய எலெக்ஷனுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூளை முடுக்கலாம் போங்க, மோடியை தெரியாத ஒரு நபரை சொல்லுங்க. அதே மாதிரி அடுத்த கட்டமாக எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய முகமே போதுங்கிற பட்டி தொட்டி எங்கும் இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறார், புரியுதுங்களா? அவர் ஒரு நடிகர் கிடையாது, அவர் ஒரு கவுன்சிலர் கிடையாது, அவர் எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது மேடம். இன்னைக்கு வந்து அவரை பேசாத ஆள் இருக்காங்களா மேடம்? புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும் பாமர மக்கள் வயசானவங்க வரைக்கும் பேசக்கூடிய ஒரு தலைவர் யாருமே அண்ணாமலை அவர். அந்த அளவுக்கு அவருடைய புகழ் இன்னைக்கு ஓங்கி நிற்குது. அதனால வரக்கூடிய தேர்தலில் எங்களுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தோட முகமே போதும் மேடம். நாங்கள் வந்து பாரத பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு, என்ன செஞ்சிருக்கிறோம், ஏற்கனவே சொன்னோம். 295 வாக்குறுதி கொடுத்தோம் மேடம். 295 நிறைவேற்றிட்டு அடுத்தது வர்றோம். அடுத்த எலெக்ஷனுக்கு நாங்கள் என்னென்ன இதை சொல்கிறோம், இதை செய்ய போகிறோம்னு சொல்ல போகிறோம், புரியுதுங்களா? இன்னைக்கு இவங்க திமுக மாதிரி 598 வாக்குறுதி கொடுத்து போட்டு ஒரே மாசத்துல நாங்கள் 500க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொல்ல, உடனே டிஆர் பாலு அவர்கள் 75% நிறைவேற்றிட்டேன்னு சொன்னார். பொன்முடி அவர்கள் 50% நிறைவேற்றிட்டேன்னு சொன்னார். இப்படி மாற்றி மாற்றி பேச மாட்டோம். 295 வாக்குறுதி கொடுத்தோம், 295 நிறைவேற்றி இருக்கிறோம். அடுத்த எலெக்ஷனு வேற வாக்குறுதி கொடுக்க போகிறோம்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.